ஒரு வழியாக 1.5 மணி நேர பயணத்துக்கு அப்புறம் பனோம் ருங் கோயில் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. இந்த கோயில் வழக்கமான கெமூர் பாணியில் லேட்ரைட் மற்றும் சாண்ட்ஸ்டோன் கற்களால் தான் கட்டியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த நடைபாத கற்களை பார்த்தாலே தெரியுது, இது அந்த காலத்தில் கெமூர் பாணியில் லேட்ரைட் கற்களால் போடப்பட்டிருக்கு. இன்னைக்கும் பயன்பாட்டில் இருக்குன்னா அதோட தரத்தை பாருங்க. இந்த கோயிலுக்கு போக ரெண்டு முக்கியமான வழிகள் இருக்குங்க. ஒன்று, முக்கிய மத விழாக்களின் போது மன்னர்களும் பிரபுக்களும் பயன்படுத்துகிற பாதை. இன்னொன்று, சாமானியர்களால் பயன்படுத்தப்படுற பாதை. நான் 4 தனித்துவமான அடுக்குகளில் மலையை ஏற ஒரு கம்பீரமான பாதையான அரச பாதையில தான் ஏற போகிறேன். இந்த பாதை தொடங்குறதுக்கு முன்னாடியே அதை ஒட்டியே ஒரு அருங்காட்சியகம் இருக்குங்க. நான் முதல்ல அதுக்குள்ளே போகிறேன். இங்கே துவாரபாலகர்கள் சில, பலிபீடம், காண்டாமிருகம், நந்தி, மண்பாண்டங்கள்னு இங்கே கிடைச்ச நிறைய பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது தவிர ஒரு சிவலிங்கம் மற்றும் பெரிய நந்தியையும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது இந்த கோயிலோட சைவ பாரம்பரியத்தை எடுத்து காட்டுதுங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் கோயில்கள் இருந்த இடங்கள்ல நடந்த அகழாய்வுல கண்டுபிடிக்கப்பட்ட பல பொருட்களை இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த அருங்காட்சியகத்தில் இருந்து வெளியே வந்ததும் படிக்கட்டுகளில் ஏற ஆரம்பித்தேன். நிறைய படிக்கட்டுகள், இது எல்லாமே லேட்ரைட் கற்களில் தான் கட்டியிருக்காங்க. இதை பார்த்தீங்களா, மலை ஏறின கொஞ்ச தூரத்திலேயே பாதையோட ரெண்டு பக்கமும் சிவலிங்கம் இருக்குங்க. இதை உத்து பார்க்கலைன்னா கண்டிப்பாக கவனிக்க வாய்ப்பில்லை. சிவலிங்கத்தோட பீடம் மட்டும்தான் இருக்கு. இன்னொரு பக்கம் இதுவுமே ரொம்பவே சேதமடைஞ்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மலைப்பகுதியில் ஏறினோம்னா ரெண்டாம் அடுக்கு வருங்க. அப்பத்தான் இந்த கோயிலோட கோபுரம் மெல்ல மெல்ல தெரிய ஆரம்பிக்கும்.
இப்ப நீங்க பாக்குற இந்த கட்டடத்துல தான் கெமூர் அரச குடும்பத்தினர் முக்கியமான திருநாட்கள்ல வந்து அவங்களுடைய உடை மாத்துறது இல்ல வேற சில முக்கியமான வைபவங்கள்லாம் நடந்த இடம்னு சொல்றாங்க. அதே மாதிரி அரச குடும்பத்தினராகட்டும் இல்ல முக்கியமானவர்கள் வந்தாலோ தங்குறதுக்கும் இதை பயன்படுத்தியிருக்காங்க.